The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். பங்களாதேஷ்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாணவர்கள் போராட்டம், அது இன்றைக்கு மிகப்பெரிய வன்முறையாக மாறி நூத்தி ஐந்துக்கு மேற்பட்டவர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு பேர் இதுவரைக்கும் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த பங்களாதேஷுடைய அரசு இன்றைக்கு அங்க பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள், இன்டர்நெட் கனெக்ஷன், போன் கனெக்ஷன் என்று எல்லாவற்றையும் இன்றைக்கு டிஸ்கனெக்ட் செய்திருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை வெடித்து வன்முறைக்கு வன்முறைக்குள்ளாக நிலையில அங்கே எட்டாயிரத்துலேருந்து பதினைந்தாயிரம் மாணவர்கள் இன்றைக்கு மாணவர்கள் வேலைவாய் வேலைக்காக போனவர்கள் வந்து இந்தியர்கள் அங்கே இருக்கிறாங்க. ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்டவங்க மேகாலயா மூலமும் திரிபுரா மூலமும் இன்றைக்கு எல்லை ஓரங்கள் மூலியமாக இன்னைக்கு இந்தியாவுக்கு பாதுகாப்பை தேடி வந்திருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில பங்களாதேஷ்ல இப்படிப்பட்ட வன்முறை உருவாகுவதற்கு காரணம் என்ன, அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த அரசுக்கு எதிராக போராடுவதனுடைய பின்னணி என்ன என்பதை குறித்து நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். இந்தியாவுடைய அண்டை நாடாக, இந்தியாவினுடைய நட்பு நாடாக இருக்கக்கூடியதான் bangladesh. நம்ம எல்லாரும் அறிவோம். இந்தியாவுடைய சுதந்திரம் அடைவதற்கு முன்பு இந்தியாவுக்குள் இருந்த நாடுகளில் ஒன்றுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய bangladesh. இந்தியா பிரிவினையின் போது, அதாவது பாகிஸ்தான் எப்போது இந்தியாவிலிருந்து பிரிந்ததோ அப்பொழுது பங்களாதேஷும் பாகிஸ்தானோடு சேர்ந்து போனது என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு bangladesh அப்படிதான், அப்படி இருக்கக்கூடிய பாகிஸ்தானோடு ஒட்டி இருக்கக்கூடிய அந்த bangladesh தான் இவர்கள் ரெண்டு பேரும் ஒரு மதத்தின் அடிப்படையில் ஒரு நாடு என்று தனியாக இஸ்லாமியர்களெல்லாம் சேர்ந்து அந்த பாகிஸ்தானை உருவாக்கியிருந்தாலும் பாகிஸ்தானியர்களுக்கும் பங்களாதேஷினர்களுக்கும் இருக்கக்கூடிய மொழிகளுக்கு இடையில ஒரு வேறுபாடு உண்டு. இவர்கள் பேசுகிற மொழி உருது, அவர்கள் பேசுகிற மொழி வங்காளம். இந்த ரெண்டு வேறுபாடு இருக்கும்போது அதற்குள் வந்து பாகிஸ்தானோட ஒன்றுபட்டு இந்த bangladesh இருக்கும்போது இந்த உருது பேசக்கூடிய பாகிஸ்தானியர்களுடைய மொழிகளுக்கு தான் அதிக முன்னுரிமை வழங்கப்படுது. பாகிஸ்தானியருடைய அந்த மொழியை சார்ந்தவர்கள் தான் அதிக முன்னுரிமை வழங்கப்படுது. இந்த தேசிய இன பிரச்சனையின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றாம் ஆண்டு அங்கே ஏற்பட்ட ஒரு போராட்டம், ஏற்கனவே நீண்ட காலமாக நடந்த போராட்டம் எழுபத்தி ஒன்றில் அது உச்சம் பெற்றது. இந்தியா போன்ற பல்வேறு நாடுகளும் பங்களாதேஷுக்கு ஆதரவாக நின்றார்கள். அது விடுதலை பெற்றது. பிறகு எதற்காக இதை சொல்றோம் அப்படின்னா, இன்றைக்கு பங்களாதேஷில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த போராட்டத்திற்கான அடிப்படை காரணமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றாம் ஆண்டு bangladesh தேசிய விடுதலை, அதாவது பாகிஸ்தானிலிருந்து விடுதலை பெற்ற அந்த சுதந்திர போராட்டத்திற்கான அந்த தியாகிகள், அதாவது அந்த போராட்டத்திற்கு முக்கியமாக செயல்பட்டவர்கள், இந்த போராட்டத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை செலவழித்தவர்கள், இவர்களுக்காக அந்த அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் இருந்து அரசு அமைஞ்சதுக்கு பிறகு இந்த சுதந்திர பங்களாதேஷினுடைய விடுதலைக்காக போராடிய போராளிகளினுடைய குடும்பத்தினர்களுக்கு அரசு வேலையில் முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு முறையை அங்கே கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு அந்த இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு போராட்டமாக தான் இன்றைக்கு பங்களாதேஷில் இவ்வளோ பெரிய வன்முறைக்கு வழிவகுத்திருக்கிறதா பார்க்குறோம். பொதுவாக அங்கே எப்படி ஒரு இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்பட்டிருக்கு அப்படின்னா, முப்பது சதவீதம் அந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராட்ட போராடிய தியாகிகளுடைய குடும்பத்தினர்களுக்கு முப்பது சதவீதம், பத்து சதவீதம் அந்த நாட்டில் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் பின்தங்கிய நிலையில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பத்து சதவீதம், பத்து சதவீதம் பெண்களுக்கான இடஒதுக்கீடு, ஐந்து சதவீதம் அங்கே இருக்கக்கூடிய மத சிறுபான்மையினர்களுக்கு ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு, அதுபோல் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு சதவீதம் இப்படின்னு சொல்லி நூறு கோட்டா நூறு சதவீதம் இருக்குன்னா ஐம்பத்தி ஆறு சதவீதம் இந்த மாதிரியான இடஒதுக்கீட்டில் வந்து ஒரு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி நான்கு சதவீதம் தான் பொது போட்டியில் போகக்கூடியவங்க இருக்கிறாங்க. எனவே இன்னைக்கு அங்கே என்ன பிரச்சனை எழுந்திருக்கு அப்படின்னா, இந்திய அதாவது bangladesh விடுதலை போராட்டத்தில் போராடியவர்களுக்கு இன்றைக்கு மகன் அந்த போராளிகள் போய் போராளிகள் மகன் போய் அவர்களுடைய பேத்தி காலம் வந்த பிறகும் இந்த இடஒதுக்கீடு முறை முப்பது சதவீதம் இருக்கிற காரணத்தினால பங்களாதேஷில் வாழக்கூடிய இளைஞர்களாக பெரும்பாலான இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்காக போராடக்கூடிய இளைஞர்களுக்கு போதுமான வேலைவாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. எங்களுடைய ஒட்டுமொத்த இடஒதுக்கீடையும் இந்த சுதந்திர போராட்டத்தின் தியாகிகளாக இருக்கக்கூடிய இந்த கோட்டாவிலே மிக அதிகமான சதவீதம் போவதால் எங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்க மாட்டேதுன்னு சொல்லி அந்த பங்களாதேஷை சேர்ந்த அந்த மாணவர்கள் இளைஞர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை செய்கிறார்கள், அந்த நாட்டை சம்பிக்க செய்கிறார்கள். இதனை இதனை காரணமாக காட்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இன்றைக்கும் அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டும் பங்களாதேஷினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா அவர்கள்தான் அன்றைக்கு சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கான முப்பது சதவீத இடஒதுக்கீட்டை தடை செய்தார். பின்பு அந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்து வழக்கு பதிவு செய்கிறாங்க. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு அண்மையில் வந்திருக்கிறது. இந்த முப்பது சதவீத இடஒதுக்கீடு அந்த தியாகிகளுக்கான இடஒதுக்கீடு என்பது ரத்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ரத்தை இன்னைக்கு எடுத்திருக்கிறாங்க. அவர்களுக்கான இடஒதுக்கீடு செல்லும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு எதிராக எழுந்த அந்த மாணவர்களுடைய போராட்டம் தான் இன்றைக்கு இவ்வளோ பெரிய எழுச்சிக்கு காரணமாக, இவ்வளோ பெரிய வன்முறைக்கு காரணமாக இருந்திருக்கிறத பார்க்க முடியுது. இதுல குறிப்பாக என்ன இந்த வன்முறைக்கு காரணமாக எதை சொல்றாங்க அப்படின்னா, போன வாரத்திலிருந்து பங்களாதேஷ்ல இணையதளம் முடக்கப்பட்டிருக்குது. அங்க மாணவர்கள் ஒரு வாரமாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அந்த பங்களாதேஷில் இருக்கக்கூடிய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், பள்ளிகள் அனைத்துக்கும் விடுமுறை அறிவித்திருக்கிறாங்க. மிகப்பெரிய, அதாவது எந்த மக்களும் வெளியில் வர முடியாத அளவுக்கு ஒரு ஊரடங்கு அன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்குது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் அந்த ஷேக் ஹசீனா அவர்கள் கட்சியை சேர்ந்த நபர்கள் இந்த போராடுகின்ற மாணவர் அமைப்பினரோடு இரண்டு நாட்களுக்கு முன்பதாக இவர்களுக்கு இடையில ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்குது. குறிப்பாக பங்களாதேஷினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா அவர்கள் இந்த போராடுகின்ற மாணவர்களை நோக்கி ராசாக்கர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ராசாக்கர் அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம இப்போ ரீசெண்டாக கூட பாபி சிம்ஹா அவர்கள் நடிப்புல ராசாக்கர்னு ஒரு திரைப்படம் கூட வெளிவந்துச்சு. என்ன அப்படின்னா, ராசாக்கர்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, இவங்க ஷேக் ஹசீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் பங்களாதேஷினுடைய விடுதலைக்கு எதிராக நின்றவர்கள் ராசாக்கர்கள், இவர்கள் தான் இன்னைக்கு இந்த போராட்டத்தை கலப்பி இவர்கள் தான் இந்த போராட்டத்தை செய்கிறார்கள், இந்த வன்முறை செய்கிறார்கள் என்று இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு வார்த்தையை சொல்கிறார். இதில் கொதித்தெழுந்துதான் அந்த மாணவர்கள் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வருது. இதுல இன்னொரு விஷயம் எப்படின்னா, இந்த வன்முறைகள் இது இதுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான வேலைவாய்ப்பு இன்மை தான் இன்றைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்கு அடிப்படையாக இருக்கு. பொதுவாக இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வெறுமனே இந்தியாவில் மட்டுமே பின்பற்றப்படுவது கிடையாது, உலகம் முழுவதும் இது பின்பற்றப்படுது. ஒவ்வொரு நாடுகளையும் அந்தந்த நாடுகளில் எந்த மாதிரியான ஒரு பேக்வர்ட் கிளாஸாக இருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் அங்கங்கே ஒவ்வொரு நாடுகளிலும் இந்த மாதிரியான இடஒதுக்கீடுக்கான போராட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்றது ஒரு பக்கம் நமக்குனாலும், இன்னைக்கு பங்களாதேஷ்ல இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு போராட்டம் மட்டுமல்ல, அந்த நாட்டில் மிகப்பெரிய அளவுல ஒரு வேலை வாய்ப்பின்மையும் அங்க இருக்கக்கூடிய அரசினுடைய மிகப்பெரிய ஊழல் லாவண்யத்தாலும் இன்றைக்கு கொதித்தெழுந்துதான் அந்த இளைஞர்கள் இன்றைக்கு களத்திற்கு வந்திருக்கிறதா பார்க்க முடியுது. நம்ம இன்னும் பார்க்க போனா பங்களாதேஷினுடைய நிலை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா, நம்ம இப்போ வட மாநிலங்கள்லேருந்து ஒப்பிட்டு தமிழ்நாடு மேல் நல்லா மேலோக்கி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்மளோட ஒப்பிடும்போது பங்களா யூபியில் மற்ற மற்ற ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களில், பீகார் மாதிரியான மாநிலங்களில் நம்ம ஊர்களில் டீ கடையில் எட்நூறுரூவா சம்பளம் கேட்குறாங்க, அவங்க ஐநூறுரூவாய்க்கு வேலை செய்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம இந்தியாவில் வட மாநிலங்களை காட்டிலும் மிக மோசமான அளவுள்ள பொருளாதாரத்தை பின்தங்கி இருக்கிறவர்கள் தான் பங்களாதேஷிகள். இப்போ நான் வந்து வெளிநாடுகளில் இருந்திருக்கிறேன், பங்களாதேஷ்காரர்கள் கூட பலரோடு நானும் பழகியிருக்கிறேன். குறிப்பாக சொன்னால் அவங்க எனக்கு தெரிஞ்சு நம்முடைய அண்டை நாடுகளோட ஒப்பிட்டு பார்த்தா, அதாவது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இவர்கள் எல்லோரை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் ஒரு பொருளாதாரத்திலையும் பண்பாட்டிலையும் மிக பின்தங்கிய நிலையில, சமூக பின்னோக்கிய நிலையில தான் பங்களாதேஷர்கள் இருந்திருக்கதா நான் பார்த்துருக்கிறேன். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாடுகளுக்கு பயணம் போனாங்கன்னா ரெண்டு வருஷங்கள்ல மூணு வருஷங்கள்ல அதிகபட்சம் போனால் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கூட நான் ஆளுங்க வந்துட்டு கூட போவாங்க. ஆனால் பங்களாதேஷில் நான் பார்த்த வரையும் பங்களாதேஷிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலம், இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஊருக்கே போகாம அப்படியே அங்கே இருப்பாங்க. இருக்கிறதுலேயே ரொம்ப சீப் லேபர்ஸாக நான் யூஏஇல பார்த்தது பங்களாதேசியர்களுக்கு தான் ரொம்ப சீப்பான லேபர். இப்போ அந்த வேலையை செஞ்சால் ஒரு தமிழர்களோ அல்லது ஒரு இந்தியாவிலே போகக்கூடிய ஒரு மலையாளியோ அந்த வேலையை செஞ்சால் ஒரு ரெண்டாயிரம் திரம்ஸு, ரெண்டாயிரத்தி ஐநூறு திரம்ஸு அப்படிங்கிற அளவில் சம்பளம் கிடைக்குது அப்படின்னா பங்களாதேசிகளுக்கு எட்நூறு திரம்ஸு, ஆயிரம் திரம்ஸு இவ்வளோதான் சம்பளம் வரும். அந்த அளவுக்கு மிகவும் பின்தங்கிய நிலையில, பொருளாதாரத்தில் மிக பின்தங்கிய நிலையில இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் bangladesh. இன்னைக்கு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் இந்த அரசின் மீதான அதிருப்தி, அங்க இருக்கக்கூடிய அரசின் மீதான அதிருப்தியிலையும் எங்களுடைய வேலைவாய்ப்பின்மைக்காகவும் இன்றைக்கு அந்த மாணவர்கள் இன்றைக்கு வீதிக்கு வந்திருக்கிறதா தான் அங்க இருக்கக்கூடிய செய்தியாளர் செய்தியாளர்கள் மூலம் நம்ம கிடைக்கிற செய்திகளாக இருக்கு. எனவே இது வந்து வேலைவாய்ப்பு இன்மை அப்படிங்கிறது ஒரு இந்தியாவில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் இது மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது அப்படின்றதான் பார்க்குறோம். இதில் குறிப்பாக பார்த்தோம்னா இன்னைக்கு bangladesh ல ஏறத்தாழ எட்டாயிரம் மாணவர்கள் உட்பட பதினைந்தாயிரம் பேர் இன்றைக்கு அந்த bangladesh ல போய் அந்த டாகாங்கிற யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடியவங்களாகவும் அங்கே வேலை செய்யக்கூடிய நபர்களாகவும் ஒரு பதினைந்தாயிரம் பேர் இருக்கிறாங்க. இப்போ இவர்களுடைய நிலையை பொறுத்து நம்முடைய இந்திய அரசாங்கமும் அவர்களை வெளியுறவுத்துறை மூலம் பாதுகாக்கிற வேலைகளை பார்க்குறாங்க. தமிழகத்தை சேர்ந்த சில நூறு பேர் அங்கே அந்த நாட்டில் போய் படிக்க போயிருக்கிறாங்க. இந்த மாதிரியான மாணவர்கள் அங்கே வேலைக்காக போனவர்கள்லாம் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இப்போ அந்த நாட்டில் நம்ம தமிழக அரசும் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை மீட்பதற்கான ஒரு வேலையில தமிழக அரசும் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உலக நாடுகள் முழுக்க இன்னைக்கு bangladesh இனுடைய இந்த வன்முறைங்கிறது பேசும் பொருளாக மாறி இருக்கு. அந்த மாணவர்களுக்கான அடிப்படை பிரச்சனை இங்கே வந்து பேசும் பொருளாகவும் மாறி இருக்குங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. அப்படி இருக்கிற உலக நாடுகள் முழுக்க இன்னைக்கு அந்த பார்வைக்கு போயிருக்கு. எல்லோரும் அந்த நாட்டிலுடைய இயல்பை நோக்கி போகணும், இந்த வன்முறையை கட்டுக்குள் கட்டுக்குள் கொண்டு வரணும்னு சொல்லி பல வளர்ந்த நாடுகளும் இன்றைக்கு bangladesh ஐ நோக்கி ஒரு அறிவுரை சொல்றதை பார்க்கிறோம். இந்திய அரசு நாங்கள் வெளியுறவு இன்னொரு நாட்டினுடைய உள்நாட்டு விவகாரங்களை நாங்கள் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு விளக்கி இருக்கிறதா பார்க்கிறோம். நம்ம இந்திய அரசுக்கென்று இங்கே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. இதை வந்து வெளிநாடுகளில் பேசக்கூடிய போது இவங்க வெளிநாட்டு சதி அப்படின்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்படின்னு நிலையில இன்னைக்கு இந்தியா வந்து ஒரு நாட்டில் இப்படியான ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதில் அமைதி காக்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். இது ஒரு பக்கம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அந்த போராட்டங்கிறது ஒரு பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. இதை விரைந்து இந்த அரசுகள் சுமூகமாக பேசி முடிக்கணும்னு சொல்லி வெளிநாடுகளிலிருந்து வலியுறுத்தி கொண்டு இருக்கிறார்கள். எனவே இன்னைக்கு அந்த bangladesh உடைய நிலைங்கிறது, அந்த மாணவர்களுடைய நிலை, இன்னைக்கு அவர்களுடைய பொருளாதாரத்தில் பின் பின்தங்கிய நிலைகளுக்கு இந்த பிரச்சனை ஒரு விடிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. அந்த வகையில் தான் நாமும் இந்த போராட்டம்ங்கிறது, இந்த வன்முறைங்கிறது எளிதில் இது வந்து முடிவுக்கு வரணும். அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களும் அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களும் ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு அவங்க இருக்கணும், வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிறார்கள். அவருக்கான ஹெல்ப்லைனையும் இந்திய அரசாங்கம் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்க எப்படி தொடர்பு கொள்ளணுங்கிறதையும் அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே இன்னைக்கு அந்த தாகாவில் நடக்கக்கூடிய விஷயம், இன்றைக்கு அந்த வேலை வாய்ப்புனா இருக்கக்கூடிய விஷயம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்குங்கிறது தான் இன்றைக்கு நம்ம இந்த காணொலியின் மூலமாக நாம் சொல்ல வருகிற செய்தி.